வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு முழு கோட்டு துண்டு, முழுமையான கோட்டு துண்டு வந்துருச்சுன்னா அதுக்கு மேல் பக்கமும் கீழ்ப்பக்கமும் எய்தர் சைட்ஸ்ல அரை கோட்டு துண்டுகளை சேர்த்துக்கோங்க. அதுதான் ரெண்டாவது படம். வலது பக்கத்தில் இருக்கிற அரை கோட்டு துண்டை முழுசாக்கிருங்க, அது மூணாவது படம். இடது பக்கத்தில் இருக்கிற அரை கோட்டு துண்டை முழுசாக்கிருங்க, அது நான்காவது படம். இப்போ முழுமையான மூன்று கோட்டு துண்டுகள் கிடைச்சிருச்சுல. இப்போ திரும்ப நம்ம என்ன செய்யணும்? இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டுலையும் மேல் பக்கம் கீழ்ப்பக்கமா அரை அரை கோட்டு துண்டுகளை சேர்க்கணும். அவ்வளவுதான். என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சி இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு செவ்வக பேஸ்ல ஒரு முக்கோணம் உட்கார்ந்துருக்கு. அடிஷனலா இன்னொரு முக்கோணம் சேரணும். ரெண்டாவது படம், முக்கோணத்துக்கு மேல ஒரு கோட்டு துண்டு பொருத்தப்படுது. மூணாவது படம், திரும்ப அடிஷனலா ஒரு முக்கோணம் தனியா வருது. நான்காவது படம். அப்ப அஞ்சாவது படத்துல என்ன வரணும்? அடிஷனலா இன்னொரு முக்கோணம் சேரணும். படம் இருக்கா? ஆப்ஷன் பி டிக் பண்ணிக்குவோம்.
முதல் படத்துல ஒரு செங்குத்து கோடு மட்டும் இருக்கு. அதுல ஒரு கிடைமட்ட கோடை சேர்த்தோம்னா அது இரண்டாவது படம். ஒரு மூலைவிட்ட கோடை சேர்த்தோம்னா அது மூன்றாவது படம். அப்ப இங்க ஒரு செங்குத்து கோடு, ஒரு கிடைமட்ட கோடு, ஒரு மூலைவிட்ட கோடு, இந்த வரிசையில கோடுகள் இணைக்கப்பட்டுட்டே வருது. மறுபடியும் ஒரு செங்குத்து கோடு இணைக்கப்பட்டிருக்கு. அப்ப ஐந்தாவது படம் எப்படி கிடைக்கணும்? ஒரு கிடைமட்ட கோடு சேர்ந்த மாதிரி கிடைக்கணும். அந்த மாதிரி படம் இங்க எங்க இருக்கு? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. வெளியில இருக்கிற ஆரோ மார்க்கையும் உள்ள இருக்கிற அந்த கரும்புள்ளியையும் மட்டும் இடம் மாத்துறோம். Arrow mark anti clockwise டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி சுத்திக்கிட்டே வருது. கரும்புள்ளி தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ஜம்ப் ஆயிட்டே வருது.
ரெண்டாவது படம் ஆரோ மார்க் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல, புள்ளி தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல. மூணாவது படம் திரும்ப ஆரோ மார்க் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல, புள்ளி தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல. நான்காவது படம். நாலாவது படத்துல இருக்கிற ஆரோ மார்க் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல போகணும், அதாவது மேல் நோக்கி இருக்கணும். கரும்புள்ளி தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல இருக்கணும், வலது மேல் பக்கமா வரணும். படம் இருக்கா? படம் சி டிக் பண்ணிக்கோங்க. முதல் படத்தை பார்த்தோம்னா ஒரு முக்கோணம், உச்சியில ஒரு கருப்பு வட்டம், நடுவுல ஒரு வெள்ளை வட்டம். இந்த முக்கோணத்தை தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்புறோம். வட்டங்கள் இடம் மாறிடுச்சு. ரெண்டாவது படம் திரும்ப தொண்ணூறு டிகிரி சுத்தினா வட்டங்கள் இடம் மாறிடுது. மூணாவது படம் வந்துருச்சா? திரும்பவும் தொண்ணூறு டிகிரி சுத்தினா வட்டங்கள் இடம் மாறிடுது. நான்காவது படம். இப்ப நான்காவது படத்தையும் தொண்ணூறு டிகிரி சுத்திட்டு வட்டத்தை இடம் மாத்துங்க, ஐந்தாவது படம் கிடைச்சிரும். அப்படியே முதல் படத்தை போலவே. பொருத்தமான படம் எதுன்னு பாருங்க. படம் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? முதல் படத்தை பாருங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற கருப்பு முக்கோணத்தை மட்டும் நூற்றி எண்பது டிகிரி திருப்புறேன். இப்ப இடது கீழ்ப்பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த புள்ளி ஒரு ஜம்ப் எடுக்குது, அந்த வட்டம் மூணு ஜம்ப் எடுக்குது. ரெண்டாவது படம். ரெண்டாவது படத்துல இந்த முக்கோணத்தை மட்டும் நூற்றி எண்பது டிகிரி திருப்புறேன். புள்ளி ஒரு ஜம்ப் எடுக்கணும், வட்டம் மூணு ஜம்ப் எடுக்கணும். மூணாவது படம் வந்துருச்சா? மூணாவது படத்துல கருப்பு முக்கோணத்தை மட்டும் நூற்றி எண்பது டிகிரி திருப்புறேன். புள்ளி ஒரு ஜம்ப், வட்டம் மூணு ஜம்ப். நான்காவது படம். இப்ப நான்காவது படத்துல கருப்பு முக்கோணத்தை மட்டும் நூற்றி எண்பது டிகிரி திருப்புறேன். புள்ளி ஒரு ஜம்ப் எடுக்கணும், வட்டம் மூணு ஜம்ப் எடுக்கணும். அதுதான் அஞ்சாவது படம். பொருத்தமான படம் எதுன்னு பாருங்க. சி டிக் பண்ணிக்கலாமா?
முதல் படத்துல இரண்டு அடைப்புக்குறிகள் கிடைமட்டமா கொடுத்திருக்காங்க. முதல் படத்துல உட்புறமா இருக்கிற அடைப்புக்குறி நேர்கோடா மாறுது. அது இரண்டாவது படம். இரண்டாவது படத்துல மேல் உட்புறமா இருக்கிற அடைப்புக்குறி நேர்கோடா மாறுது. அது மூணாவது படம். கீழ் அடைப்புக்குறி நேர்கோடா மாறுது. அது நான்காவது படம். அப்ப நான்காவது படத்துல மேல இருக்கிற அடைப்புக்குறி நேர்கோடா மாறணும். நான்குமே நேர்கோடுகளா இருக்கிற மாதிரி கிடைக்கணும்.
அந்த மாதிரி ஆப்ஷன்ல இருக்கா பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.
கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு படங்களையும் பாருங்க. ஒரு இணைகோட்டு குறி கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல கிடைமட்ட குறி செங்குத்து குறி இப்படி மாறி மாறி வருது. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். முதல் படத்துல எக்ஸ்ட்ராவா ஒரு குறியை சேர்த்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி திருப்புனா ரெண்டாவது படம். இப்ப இதுல ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு குறியை சேர்த்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினா மூன்றாவது படம். மூன்றாவது படத்துல இன்னொரு குறியை சேர்த்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி சுழற்றுனா நான்காவது படம். அப்ப ஐந்தாவது படம் எப்படி கிடைக்கும்? இன்னொரு குறியை சேர்த்து தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினோம்னா நமக்கு ஐந்தாவது படம் கிடைக்கும். படம் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இருபுறமும் ஆரோ மார்க் போடப்பட்ட ஒரு கோடு, அதுக்கு நடுவுல ஒரு செங்குத்து கோடு. இந்த அமைப்பை மட்டும் தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ்ல சுத்துறேன். வெளியில ஒரு வட்டமும் சதுரமும் இருக்கு, அது ரெண்டையும் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துறேன். ரெண்டாவது படம், அந்த பெர்பெண்டிகுலர் சிம்பல் இருக்கு பாத்தீங்களா, அதை தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ்ல சுத்துறேன். வட்டமும் சதுரமும் இருக்கு, தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துறேன். மூணாவது படம், அந்த பெர்பெண்டிகுலர் சிம்பல் தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ்ல சுத்துறேன். வட்டமும் சதுரமும் இருக்கு, தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துறேன். நான்காவது படம், நாலாவது படத்துல இருக்கிற அந்த பெர்பெண்டிகுலர் சிம்பலை தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ்ல சுத்தணும். சதுரம் வட்டம் இது ரெண்டும் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தணும். அப்படி சுத்தினா மாதிரி என்ன இருக்கு? படம் ஏ தான் இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? முதல் படத்தை பாருங்க. வெளிவட்டம் அந்த புள்ளியோட சேர்த்து நூற்றி இருபது டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துது. உள்ளுக்குள்ளையும் வெளியிலையும் இருக்கக்கூடிய முக்கால் வட்டங்கள் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துனா ரெண்டாவது படம். ரெண்டாவது படத்துல வெளிவட்டம் நூற்றி இருபது டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல, உள்ளேயும் வெளியேயும் இருக்கிற முக்கால் வட்டங்கள் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துனா மூணாவது படம். மூணாவது படத்துல வெளிவட்டம் நூற்றி இருபது டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல, உள்ள இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய முக்கால் வட்டங்கள் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துனா நான்காவது படம். நாலாவது படத்துல வெளிவட்டம் நூற்றி இருபது டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல, உள்ள இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய முக்கால் வட்டங்கள் தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துனா அதுதான் அஞ்சாவது படம்.
எந்த படம் பொருத்தமா இருக்கும்? படம் பி. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் படத்தை பாருங்க. முதல் படத்தை நாற்பத்தஞ்சு டிகிரி கிளாக் வைஸ்ல சுத்துங்க, மேல் கிளைய வெட்டிருங்க. ரெண்டாவது படம். இப்ப ரெண்டாவது படத்தை நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்துங்க, கிளைய திரும்ப கொண்டுட்டு வாங்க. இது மூணாவது படம். மூணாவது படத்தை திரும்ப நாற்பத்தஞ்சு டிகிரி கிளாக் வைஸுக்கு கொண்டுட்டு போங்க, மேல் கிளையை வெட்டிருங்க. நான்காவது படம். இப்ப நான்காவது படத்தை நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திரும்ப சுத்துங்க, கிளையை திரும்ப கொண்டுட்டு வாங்க. நமக்கு அஞ்சாவது படம் கிடைச்சிரும். ஸோ எந்த ஆப்ஷன் சரியா இருக்கும்? ஆப்ஷன் டி. டிக் பண்ணிக்கலாமா?
முதல் படத்துல நான்கு செவ்வகங்கள் ஒன்று மேல ஒன்று அடுக்கி இருக்க மாதிரி இருக்கு. மேல இருக்கிற செவ்வகத்துல இடது மேலிருந்து வலது கீழ்ப்பக்கமா ஒரு மூலை விட்டம் வரைஞ்சு மேல் பகுதியை அகற்றணும்னா இரண்டாவது படம். இரண்டாவது படத்துல கீழ் உள்ள செவ்வகத்தை முழுமையா நீக்கணும்னா அதுதான் மூணாவது படம். மூணாவது படத்துல மேல இருக்கிற அரை செவ்வகத்தை நீக்கினா நான்காவது படம். பாருங்க, மேல கீழேன்னு ஒண்ணு விட்டு ஒண்ணு நம்ம நீக்கிட்டே வரோம். அப்போ நான்காவது படத்துல நம்ம எதை நீக்கணும்? கீழே இருக்கிற முழு செவ்வகத்தை நீக்கணும். ஒரே ஒரு செவ்வக பகுதி மட்டும் மீதி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க, ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.
முதல் படத்தை பாருங்க. ஒரு வட்டம் ஐந்து ஆரக்கால்களால பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள ஒரு முக்கோணம் வரையப்பட்டிருக்கு. இந்த சின்ன செக்டார்ஸ்ல எல்லாம் ஒரு படமும் பெரிய செக்டார்ல நான்கு படங்களும் உள்ள இருக்கு. இப்ப செக்டார்ஸ்ல இருக்கக்கூடிய உருவங்கள் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகருது. ரெண்டாவது படம் திரும்பவும் ஒரு முறை நகர்த்துறோம். மூன்றாவது படம் இப்ப திரும்பவும் ஒரு முறை நகர்த்துனா அப்ப எப்படி அந்த பெரிய செக்டாருக்குள்ள படம் அமையும்? முக்கோணம், வட்டம், வட்டம், கோட்டு துண்டுன்னு அமையணும். அப்படி எங்க இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.
முதல் படத்துல மூன்று வடிவங்கள் கொடுத்திருக்காங்க. முதல் வடிவம் முக்கோணம், இரண்டாவது வடிவம் சிறிய செவ்வகம், மூன்றாவது வடிவம் பெரிய செவ்வகம். ஃபர்ஸ்ட் வடிவம் நிழல் இடப்படாமலும், இரண்டாவது வடிவம் முழுமையா நிழல் இடப்பட்டும், மூன்றாவது வடிவம் கிடைமட்ட கோடுகளுடனும் அமைஞ்சிருக்கு.
வடிவங்கள் வலமிருந்து இடமா நகருது. உள்நிரப்பு முறைகள் எப்படி மாறுதுன்னு பாருங்க. அதுவும் வலமிருந்து இடமாதான் நகருது. அதுதான் இரண்டாவது படம். அதே மாதிரி இரண்டாவது படத்துல வடிவங்கள் வலமிருந்து இடமா நகருது. உள்நிரப்பு முறைகளும் வலமிருந்து இடமா மாறுது. அதுதான் மூணாவது படம். மூன்றாவது படத்துல மீண்டும் வடிவங்கள் வலமிருந்து இடமா மாறுது. உள்நிரப்பு முறைகளும் வலமிருந்து இடமா மாத்துனா நமக்கு நாலாவது படம் கிடைக்கும். இது அப்படியே பார்க்க முதல் படம் மாதிரியே இருக்கா? அதுதான் விடை. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல இருக்கா பாருங்க. ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.
கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. முதல் படத்துல ஒரு டீ வடிவம் இருக்கு. இந்த டீயில அந்த கிளைகளின் எண்டில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த படங்கள் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல இடம் மாறுது, முக்கோணம் தலைகீழாவும் மாறுது. ஆனா அதே நேரம் இடது மேல் பக்கம் இருக்கிற சதுரம் தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகருது. அப்படிதான் ரெண்டாவது படம் அமைஞ்சிருக்கு. இப்ப சதுரம் தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகருது. ஆனா அதே நேரத்துல டி ஷேப்பின் முனைகள்ல ஒட்டி இருக்கிற படங்கள் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல இடம் மாறுது, தலைகீழா இருந்த முக்கோணம் நேரா இருக்கு. இதுதான் மூணாவது படம். இப்ப வலது கீழ்ப்பக்கம் இருக்கிற சதுரம் தொண்ணூறு டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல வந்தா இடது கீழ்ப்பக்கத்துக்கு வந்துடும். இப்ப டீயில ஒட்டி இருக்கிற அந்த மூன்று வடிவங்களும் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல இடம் மாறணும். கீழ்ப்பக்கத்துல வெள்ளை வட்டம் வரணும், வலது பக்கத்துல முக்கோணம் தலைகீழா வரணும், இடது பக்கத்துல கரும் வட்டம் வரணும். படம் அப்படி இருக்கா? ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்குவோம்.